உன்னை முன் குறித்திருக்கிறாரு. கடவுள் உன்னை முன் குறித்துட்டானா நீ எப்படினாலும் பரலோகத்துக்கு போயிடுவ. ஆனால் நீ எப்படி வாழ்ந்தாலும் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஒன்ஸ் சேவ்டு ஆல்வேஸ் சேவ்டு இப்படின்னு நிறைய கள்ள போதனையாளர்களும் இந்த விபச்சாரத்தையும் இந்த பாவத்தையும் குறித்த ஒரு எச்சரிக்கையும் இல்லாதபடிக்கு பாவத்தை தூண்டச் செய்கின்ற போதனைகளை இந்த கள்ள போதகர்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து மிகுந்த ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை நான் இந்த பரிசுத்தாவியானவர் மூலமாக உங்களுக்கு வந்து கூறுகிறேன். ஏனென்றால் இந்த கள்ள போதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிற இந்த கள்ள போதகர்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கொடுக்கிற கள்ள போதனையினால் கடவுள் உங்களுக்கு வளைந்து நெளிந்து கொடுப்பார் என்று நினைத்து கொள்ளாதீர்கள். கடவுள் அவருடைய ஸ்டாண்டர்டில் வந்து எப்பொழுதுமே இருப்பார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அது நடக்கும். நீங்கள் கள்ள போதனை கொடுப்பதுனால அவர் செய்கிற காரியத்தை நீங்கள் நிறுத்த முடியாது. நீங்கள் கள்ள போதனைகளை கொடுத்தா நீங்கள் தான் அந்த கள்ள போதனையில் மாட்டிக்கொள்வீங்க. அவர் அவரோட ஸ்டாண்டர்டை ஒருபோதும் விட மாட்டார். அதை ஒவ்வொரு கள்ள போதனைக்காரர்களும் ரட்சிக்கப்பட்டால் ரட்சிப்பை இழக்க முடியாது, நீ எப்படினாலும் வாழலான்னு போதிக்கிற அந்த ஹைப்பர் கிரைஸ்ட் டாக்டரின் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் மனம் திரும்புங்க. ஏனென்றால் வேதாகமம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரைக்கும் திட்டமும் தெளிவுமாக போதிக்கிறது. எங்கே எங்கெல்லாம் பாவம் தலைவிரித்து ஆடுகிறதோ, பாவம் பெருகித்து கொண்டு இருக்கிறதோ, பாவத்தை குணத்தை உணர்வு இல்லாமல் போகிறாங்களோ அங்கெல்லாம் அழிவு நடக்கும். அந்த அழிவுக்கு தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள், விழித்திருங்கள், தரித்திருங்கள் என்று வேதம் கூறும்போது நீங்கள் கள்ளப்போதனையை கொடுத்து வேதத்தை மாற்ற முடியுமா? கடவுளை மாற்ற முடியுமா? உடனடியாக மனம் திரும்புங்க அத்தனை பேரும். சரி, இப்படிப்பட்ட கள்ளப்போதகர்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னும் அடுத்த விதமான கள்ள போதகர்கள் நாங்கள் தீர்க்க தரிசனம் கூறிவிட்டோம், தீர்க்க தரிசனம் நடந்து விட்டது என்று என்று வீடியோ போட்டு காண்பிப்பார்கள். அவர்கள் அந்த ஃபோட்டோவில் பாருங்கள். இப்போ ஒரு தீர்க்கதரிசியும் காணோம். அந்த தீர்க்கதரிசியில் எங்கே போனீங்க? லாஸ் ஏஞ்சலஸில் இவ்வளோ பெரிய தீ விபத்து நடக்கும்னு ஒரு தீர்க்கதரிசி கூட நம்ம ஒரு தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனமே கூறலையே. இந்த தீர்க்கதரிசிகள் எங்கே போனாங்க? ஒருவேளை நம்ம ஒரு தீர்க்கதரிசிகள் லாஸ் ஏஞ்சல்ஸை குறித்து தீர்க்க தரிசனம் கூறும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டாங்களோ தெரில. அதனால் விசுவாசிகளே, தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகளும் நம்ம ஒரு தீர்க்கதரிசிகள் என்னைக்காவது ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லி அது நடந்திருக்கா? அது நடக்கவே நடக்காது. ஏன்னா இவங்க எல்லாருமே கள்ள தீர்க்கதரிசிகள். இப்போ ஒரிஜினல் தீர்க்கதரிசியாக இருந்தால் இவங்க சொன்னது நடக்கும். இவங்க சொன்னது நடக்க போகிறதில்ல, இவங்க நடக்க போகிறதையும் வந்து சொல்ல போகிறது கிடையாது. ஆகையால் விசுவாசிகளை இவர்களை பின்பற்றி விட்டு சென்று ஏமாறாதீர்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வேதத்துக்கு திரும்புங்கள், வேதத்தை எடுத்து தியானியுங்கள், அவரோடு ஐக்கியம் கொள்ளுங்கள், அவர் உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன். அடுத்த வீடியோவில் ரட்சிக்கப்பட்டுட்டால் ரட்சிப்பை இழக்க முடியாதுன்னு நிறைய போதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அது எவ்வளோ பெரியதான அந்தி கிறிஸ்துவினுடைய போதனை. அப்படிப்பட்ட போதனைகளை எல்லா சபைகளிலும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சபையெல்லாம் அந்தி கிறிஸ்துவனுடைய சபை. இதை குறித்த ஒரு தெளிவான வீடியோவை என்னோடய சேனலில் அடுத்த வீடியோவாக வரப்போகிறது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.